Welcome back to Yajra Veetil Aanmeega channel. Hi, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. செவ்வாய்க்கிழமைனாலே தமிழ் கடவுள் முருகப்பெருமான் வழிபாடு தான். செவ்வாய் கிரகத்திற்கு உரிய கடவுள் முருகப்பெருமான் தான். சிவபெருமானுடைய நெற்றிக்கண்ணிலிருந்து நெருப்பு வெளிவந்த போது வாயு பகவான் சரவண பொய்கைங்கிற ஆற்றில் நெருப்பை விட்டார். அந்த நெருப்புகள் தான் 6 குழந்தைகளாக உருவெடுத்தது. அந்த 6 குழந்தைகளையும் கார்த்திகை பெண்கள் தான் வளர்த்து வந்தாங்க. பார்வதி தேவி 6 குழந்தையும் சேர்த்து அணைக்கும் போது 6 முகனாக முருகப்பெருமான் தோன்றினார்னு புராணங்கள்ல இருக்குன்னு சொல்லுவாங்க. முருகன் என்றாலே அழகுதான். முருகனுடைய பெயர்கள் ஆறுமுகன், குமரன், கார்த்திகேயன், சரவணன், வேலன், சுவாமிநாதன், கந்தன், சண்முகன், தண்டாயுதபாணி, முத்துவேலன், வடிவேலன், சுப்பிரமணியன், மயில்வாகனன், வேலாயுதன், கந்தசாமி, செந்தில்நாதன்னு முருகனுக்கு நிறைய பேர்கள் இருக்கு. நான் வீட்டில் எல்லா தெய்வங்களுக்கும் ஒரே மாதிரி தான் எப்போதும் அபிஷேகம் செய்வேன். அதே போல தான் முருகப்பெருமானுக்கும் அபிஷேகம் செய்கிறேன். முதல்ல சுத்தமான நீரில் அபிஷேகம் பண்ணணும். சுத்தமான நீரில் அபிஷேகம் பண்ணினா நினைத்தது நடக்கும்னு சொல்லுவாங்க. பால் அபிஷேகம் பண்ணினால் நீண்ட ஆயுள் தரும்னு சொல்லுவாங்க. அப்படியே வேலுக்கும் அபிஷேகம் பண்ணிட்டேன். வேலுக்கு தனியாகவும் அபிஷேகம் செய்யலாம். ஆனால் நான் முருகப்பெருமானுக்கும் வேலுக்கும் சேர்த்தே அபிஷேகம் பண்ணிட்டேன். அரக்கர்களை அழிக்கத்தான் பார்வதி தேவி முருகனிடம் வேலை கொடுத்தார். இந்த வேலை வச்சுதான் அரக்கர்களோடு போர் செஞ்சு தேவர்களையும் முனிவர்களையும் காப்பாற்றினார். தேவர்களையும் முனிவர்களையும் காப்பாற்றிய முருகப்பெருமான் சாமானிய மக்களின் பிரச்சனைகளையும் தீர்க்க முடியும். அதனால தான் முருகப்பெருமானும் சேர்த்து வேலுக்கும் அபிஷேகம் பண்ணுகிறோம். வேலுண்டு வினையில்லை. எனக்கு முருகன் படங்கள் கிஃப்டாகவும் கொடுத்தாங்க, கோயில்லையும் கிடைச்சது. அதனால தான் நிறைய முருகப்பெருமான் படங்கள் எங்கள் பூஜை அறையில் இருக்கு. ஆனால் ஒரே மாதிரி படங்கள் நிறைய வைக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. தேடி வந்த முருகப்பெருமான் படங்களை வச்சு கும்பிட்டாதான் மனசே நிம்மதியாக இருக்கு. அபிஷேகம் முடிச்சாச்சு. அபிஷேகம் பண்ணின தீர்த்தத்தை செடிக்கு ஊற்றிடுவேன், வீடுகளுக்கு தெளித்து விடுவேன். பொதுவாக எந்த ஒரு திருவுருவ படத்தையும் திருவுருவ சிலையையும் கீழே வைக்கக்கூடாது. நான் இந்த மனையில தான் வைக்க போகிறேன். இது மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலில் கடையில் வாங்கினேன். அபிஷேகம் பண்ணிட்டு திருவுருவ சிலையை அப்படியே ஈரமாக வைக்கக்கூடாது. சுத்தமான துணியில தான் துடைக்கணும். தனியாக புது துணியில தான் துடைக்கணும். இந்த துணி சுவாமி சிலையை துடைக்க மட்டுமே நான் வச்சுருப்பேன்.
எப்போதுமே முருகன் வழிபாடுனாலே சரவணபவ கோலம், நட்சத்திர கோலம் தான் போடுவேன். ஆனால் ஒரு சின்னதாக சேஞ்ச் பண்ணி பார்ப்போன்னு அச்சு கோலம் போட்டுட்டேன். அந்த கோலத்துக்கு மேலே 6 வெத்தலையை பரப்பி நடுவில் ஒரு தீபம் ஏற்றியும் வைக்கலாம். ஒவ்வொரு வெத்தலை மேலே ஒவ்வொரு விளக்கும் ஏற்றியும் வைக்கலாம். செவ்வாய் தோஷம் உள்ளவர்கள் செவ்வாய்க்கிழமை தோறும் செவ்வாய் ஓரையில் வெத்தலை தீபம் ஏற்றலாம். முருகப்பெருமானுக்கு செவ்வரளி மாலையை அலங்காரம் பண்ணுவாங்க. ஓம் சரவணபவ என்னும் மந்திரத்தை வாய் விட்டு சொல்லி ஒவ்வொரு மலராக முருகப்பெருமான் காலடியில் போடணும். ஏன் இந்த வெத்தலை தீபம் ஏற்றுறோம்னா, வெத்தலை காம்பில் பார்வதி தேவியும் நுனியில் லட்சுமியும் நடுவில் சரஸ்வதியும் இருப்பதாக சொல்லுவாங்க. அவ்வளோ சக்தி வாய்ந்தது. நல்லெண்ணெய் அல்லது நெய் ஊற்றி தீபம் ஏற்றுங்க. ஏற்றிய தீபத்தில் எண்ணெய் சூடாகி வெற்றிலிருந்து லேசான நறுமணம் வீசும். இந்த நறுமணத்தை சுவாசிக்கும் போது 5 நிமிஷம் உங்கள் மனதில் உள்ள கோரிக்கையை சொன்னாலே போதும், விரைவாக உங்கள் கோரிக்கைகள் நிறைவேறிவிடும். எளிமையான இந்த பரிகாரத்தை வீட்டில் செய்து உங்களது பிரார்த்தனைகளை நிறைவேற்றுங்க. மங்களம் பெருகட்டும், ஐஸ்வர்யம் பெருகட்டும். வாழ்த்துக்களுடன் யாஜிரா வீட்டில் ஆன்மீக சேனல். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்துட்டு லைக், கமெண்ட், ஷேர் செய்யுங்க. Thank you for வாட்சிங்.